Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். kuttyma tamil tv நோட்டிபிகேஷன்ல தங்கம் விலை அதிகரிக்குமா தங்கம் விலை குறையுமான்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க நெட்டை ஆன்ல வச்சிருந்தீங்கன்னா, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். பட் நோட்டிபிகேஷன் வர்றதுக்காகத்தான் பெல் பட்டனை வந்து அழுத்த சொல்றது. உங்க நண்பர்கள் உறவினர்களிடையே kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா இருக்கு இன்னைக்கு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து குறைஞ்சுதான் இருந்தது. ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்து ரூபாயா இருந்தது. இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாயா பத்து ரூபா கூடி இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளியும் நாளைக்கு வந்து எண்பது ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். தங்கத்தின் மீதான முதலீடு சர்வதேச முதலீட்டாளர்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது, வெள்ளி விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதே மாதிரி இந்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. நம்ம kuttyma tamil tv சேனல்லே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடியும் போதே டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒவ்வொரு மாசமே அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே வந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துல சாத்தியமாகிற மாதிரி வந்தது. டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் நாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரைக்கும் போச்சு. அதுதான் ஹையஸ்ட் ரேட்டு. அப்ப கிட்டத்தட்ட டிசம்பர்ல ஆறாயிரம் வந்துரும்னு எதிர்பார்க்கும் போது அப்பையும் வரல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கூட வந்துச்சு இந்த மாசம். இப்படி போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த மாசம் முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஜனவரி மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தொடலாம், எட்டலாம்ங்கிற மாதிரி சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த சர்வதேச முதலீட்டாளர்களின் நம்பகத்தன்மை வாய்ந்த இந்த முதலீடு, பொதுமக்களின் முதலீடு காரணமாகத்தான் இந்த தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா பத்து ரூபாய் குறையும். இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி பத்தா குறையுமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி முந்நூறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தி அல்லது இதே மாதிரி தங்கத்தை பத்தி ஒரு செய்தியோட கூட நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.